போலீஸ் அராஜகம், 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 தொழிலாளர் விரோத அரசு, தொழிலாளர் விரோத அரசு, தொழிலாளர் விரோத அரசு, போலீஸ் அராஜகம்.
காவல்துறையை துணை போகாது.
நியாயமான அவருடைய கோரிக்கையை அரசுக்கு பலமுறை வைக்கப்பட்டது. திருவள்ளூர் வட்டாட்சியர் முன்னிலையில் பத்து முறை பேச்சுவார்த்தை, கோட்டாட்சியர் முன்னிலையில் பதினைந்து முறை பேச்சுவார்த்தை, மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பதினேழு முறை பேச்சுவார்த்தை, நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையில் ரெண்டு முறை பேச்சுவார்த்தை, அமைச்சர்களும் ஏழு முறை கோரிக்கை வைத்தோம். சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் நாலு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொழிலாளர் நல ஆணையர் முன்னிலையில் ஏழு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. முதலமைச்சர் தனிப்பிரிவில் ஏழு முறை மனு கொடுக்கப்பட்டது. இதையெல்லாம் மீறி அரசும் இந்த கம்பெனி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் கிட்டத்தட்ட முன்னூறு தற்காலிக பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று இங்கே நியாயமான முறையிலே சாலை ஓரத்திலே, சாலை மறியல் நடைபெறவில்லை, எந்தவித கம்பெனி நிர்வாகத்துக்கும் எந்தவித தொல்லையும் கொடுக்கவில்லை. பாதிக்கப்படும் தொழிலாளர் ஓரமாக அமர்ந்து அரசுடைய கவனத்திற்கும் ஆட்சி மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அமர்ந்திருந்த சூழ்நிலையில் எங்களை போன்ற முக்கியமான கட்சி பிரமுகர்கள் எல்லாம் அழைத்து பேச சொல்லி இங்கே பேசிக் கொண்டிருந்தோம். நாங்களும் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று சந்திக்கிறோம் என்று சொன்னோம். இதையெல்லாம் மீறி பெண்கள், குறிப்பாக தாய்மார்கள், குழந்தைகள், அவர்கள் குழந்தைகளோடு வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வலுக்கட்டமாக வலுக்கட்டாயமாக இன்றைய